யாழில் 38 ஆண்டுகளின் பின் தீயுடன் சங்கமமான இருவரின் உடல்கள். 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவத்தினால் கொல்லப்பட்ட தாயினதும் அவரது மகனினதும் உடல் வீட்டு வளாகத்துக்குள் அடக்கம் செய்யப்பட்டிருந்த நிலையில் அந்த உடல்கள் நீதிமன்ற அனுமதி பெற்று மீள எடுக்கப்பட்டு நேற்று சமய முறைப்படி தகனக்கிரியைகள் நடத்தப்பட்டுள்ளன. 1987ஆம் ஆண்டு இந்திய இராணுவம் யாழ்ப்பாணம் நோக்கி மேற்கொண்ட படை நடவடிக்கையில் கண்டி வீதியில் உள்ள வீடொன்றில் இருந்த தாயும் அவரது மகனும் இந்திய இராணுவத்தினரின் துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருந்தனர். உயிரிழந்தவர்களுக்கு சமய முறைப்படி கிரிகைகள் செய்து தகனம் செய்வதற்கு அப்போது அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில் கணவர் வேறு வழியின்றி தனது மனைவியினதும் மகனினதும் உடலை வீட்டு வளவினுள்ளேயே அடக்கம் செய்துள்ளனர். பின்னர் அங்கு கல்லறையொன்றை கட்டிவிட்டு நாட்டின் அசாதாரண சூழ்நிலையில் ஏனைய பிள்ளைகளுடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார். இந்த சம்பவம் தொடர்பாக தனது ஏனைய பிள்ளைகளுக்கு அவர் தெரிவித்திருந்ததுடன் மனைவி மற்றும் மகன் ஆகியோருக்கு சமய முறைப்படி இறுதிக்கிரியைகள் செய்ய வேண்டும் என்றும் கூறியிருந்தார். அவர் கடந்த ஆண்டு உயிரிழந்த நிலையில் தந்தையின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக நாடு திரும்பிய ஏனைய பிள்ளைகள் தாய் மற்றும் சகோதரனின் உடல்களை மீள தோண்டி எடுத்து கிரியைகள் செய்வதற்காக யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தின் அனுமதியை கோரியிருந்தனர். நீதிமன்று அனுமதி அளித்ததை தொடர்ந்து சடலங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு இந்து சமய கிரியைகள் நடாத்தப்பட்டு அவர்களின் உடல் எச்சங்கள் மீட்கப்பட்டு தகனம் செய்யப்பட்டுள்ளன. சவேந்திர சில்வா உள்ளிட்ட பலருக்கு பிரித்தானியா விதித்துள்ள தடை. இலங்கையின் உள்நாட்டு போரின் போது மனித உரிமை மீறல்கள் மற்றும் துஷ்பிரயோகங்களுக்கு பொறுப்பான நபர்கள் மீது பிரித்தானியா தடைகளை விதித்துள்ளது. இதில் முன்னாள் பாதுகாப்பு படைத்தலைவர் ஜெனரல் சவேந்திர சில்வா, கடற்படை முன்னாள் தளபதி வசந்த கரன்னாகொட, முன்னாள் இராணுவ தளபதி ஜகத் ஜெயசூரிய மற்றும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோர் அடங்குவர். இதன்படி இவர்கள் பிரித்தானியாவிற்கு பயணம் செய்வது, சொத்துக்களை குவிப்பது அல்லது பிரித்தானியாவில் சொத்துக்களை வைத்திருப்பது போன்றவற்றிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் 10,886 டெங்கு நோயாளர்கள் பதிவு. நாட்டின் பல பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக எதிர்வரும் நாட்களில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என சுகாதார அமைச்சு எச்சரித்துள்ளது. இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் 10,886 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. நிலவும் மழையுடனான காலநிலையை கருத்தில் கொண்டு தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு நாளை மறுதினம் முதல் இருநாள் டெங்கு நோய் ஒழிப்பு வேலை திட்டத்தை முன்னெடுக்கப்படவுள்ளது.
கொழும்பு மாநகர எல்லைப் பகுதி, கம்பகா, களுத்துறை, மாத்தளை, மட்டக்களப்பு, திருகோணமலை, இரத்தினபுரி மற்றும் மாத்தறை ஆகிய மாவட்டங்களை மையப்படுத்தி இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த மாவட்டங்களில் அச்சுறுத்தல் நிலவும் 37 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. கடும் காய்ச்சலுடனான தலைவலி, குமட்டல், வாந்தி, தோலில் சிவப்பு, இரத்தப்போக்கு, தசை மற்றும் மூட்டுவலி போன்ற நோய் அறிகுறிகள் இருப்பின் உடனடியாக வைத்தியசாலைக்கோ அல்லது தகுதி வாய்ந்த வைத்தியரிடமோ சென்று உரிய சிகிச்சையை பெற்றுக் கொள்ளுமாறு தேசிய டெங்கு நோய் தடுப்பு பிரிவு பொதுமக்களை கோரியுள்ளது. சடலங்கள் பகுதியளவில் எரிக்கப்படும் தகனசாலை, மக்கள் குற்றச்சாட்டு. கோமாகம பிரதேச சபைக்கு சொந்தமான மீகொட முத்துகேனவத்து தகனசாலை முறையாக பராமரிக்கப்படாமையின் காரணமாக தகனமிடுவதற்காக கொண்டுவரப்படும் சடலங்கள் பகுதியளவில் எரிக்கப்படுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். இவ்வாறு கடந்த நாளொன்றில் சடலம் கொண்டு வரப்பட்டு அரை மணி நேரத்துக்கு மேலாகியும் எரிப்பதற்கு தாமதமானதால் அந்த இடத்தில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. எரிவாயு இல்லாமையின் காரணமாகவே இந்த தாமதம் ஏற்பட்டதாக தகனசாலையில் இருந்த ஊழியர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக அந்த இடத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது. எனவே உரிய தரப்பினர் இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்தி சடலங்களை முழுமையாக எரிப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சமூக ஊடகங்களில் தவறாக பிரசாரம் செய்தமையால் கைது செய்யப்பட்ட நபர் விளக்கமறியலில். அடிப்படைவாத பயங்கரவாதிகள் குழு ஒன்று அமெரிக்க தூதரகம் மற்றும் அதன் அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு திட்டமிட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் பிரசாரம் மேற்கொண்டதாக கூறப்படும் நபர் ஒருவர் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். பயங்கரவாத தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட பத்திரமுள்ள பகுதியைச் சேர்ந்த குறித்த நபர் நேற்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேன இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். சந்தேக நபர் சமூக ஊடகங்களில் தவறான பிரசாரத்தை மேற்கொண்டுள்ளமை இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபருக்கு மனநல பிரச்சினை உள்ளதா என்பதை கண்டறிய மனநல மருத்துவ அறிக்கையை கோருவதற்கான விசாரணை அதிகாரிகளின் கோரிக்கைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. தாமதமான மகாபொல உதவித்தொகையை குறுகிய காலத்தில் வழங்க நடவடிக்கை. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல புலமை பரிசிலை தாமதமின்றி வழங்குவதற்காக குறுகிய கால நடவடிக்கைகளை மேற்கொள்ள கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த வருடம் தாமதமான மகாபொல உதவித்தொகையை பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவித்தலில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அத்துடன் மகாபொல உதவித்தொகையை பெறுவோரின் கணனி தரவுகளை நவீனமயப்படுத்தல் தொடர்பிலும் அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதி அமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரட்னவின் தலைமையில் நேற்று நடைபெற்றதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. 36 மில்லியன் ரூபாய் EPF நிதி செலுத்தாத நிறுவனங்களுக்கு எதிராக நடவடிக்கை. 22,450க்கும் அதிகமான நிறுவனங்கள் ஊழியர் சேமலாப நிதியத்துக்கான பணத்தை வைப்பு செய்யவில்லை என பிரதி தொழிலமைச்சர் மகிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அதன் பெறுமதி 36 பில்லியன் ரூபாய் என கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் வைத்து அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் 22,450க்கும் மேற்பட்ட அரச அனுசரணையில் இயங்கும் நிறுவனங்கள் மற்றும் தனியார் நிறுவனங்கள் ஊழியர் சேமலாப நிதியத்துக்கான நிதியை செலுத்தவில்லை. தற்போது 36 பில்லியன் ரூபாய் ஊழியர் சேமலாப நிதியத்துக்கு செலுத்த வேண்டியுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம். டிஜிட்டல் அமைச்சுடன் ஒருங்கிணைந்த வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த வேலை திட்டங்கள் ஊடாக பெரும்பாலான விடயங்களை டிஜிட்டல் மயப்படுத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம். இதன் அடிப்படையில் தற்போது நிலவும் பல்வேறு பிரச்சினைகள், குறைபாடுகள் நிவர்த்திக்கப்படும் என பிரதி தொழில் அமைச்சர் மகிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.